இந்த வசனம் இசையை குறித்து தான் இறக்கப்பட்டது என்று. லா இலாஹ இல்லல்லாஹ். وعن أبي مالك الأشجري والله ما كذبني سمع النبي صلى الله عليه وسلم يقول ليكونن من أمتي أقوام يستحلون الحر والحرير والخمر والمعازف. என்னுடைய சமூகத்திலே ஒரு கூட்டம் வரும், அந்த கூட்டம் ஹலாலாக்கும். எதை? மதுவை ஹலாலாக்கும், பட்டு ஆடைகளை அணுவதை ஹலாலாக்கும், இசை கருவிகளை வாசிப்பதை ஹலாலாக்கும். என்னங்க இசையை ஹராம்னு சொல்றீங்க? அதெல்லாம் அந்த காலத்துல அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் இருந்துச்சா? அந்த காலத்துல இருந்துச்சா? கீபோர்டு எல்லாம் இல்லையே. அந்த காலத்துல ஹராம் செய்யப்பட்டுச்சுன்னா இதை எங்க ரசூலுல்லாஹ் குறிப்பிட்டிருக்காங்க? எடுத்துக்காட்டுங்க பார்ப்போம். எதுக்கு ஹராம் சொல்லுங்க விளக்கத்தை. அல்லாஹ்வுடைய நினைவு விட்டு திருப்பது பான்னு சொல்லி சில பேர் விளக்கம் சொல்லுவாங்க. அப்படியா? ஒருத்தர் சொல்றான் என்கிட்ட, நான் சுப்ஹானல்லாஹ் சொல்லிக்கிட்டே கேட்கிறேனே, எனக்கு அல்லாஹ்வுடைய நினைவு அதுதானே அதிகப்படுத்துது. அப்போ அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்னு அல்லாஹ்வை நினைச்சுக்கிட்டே இந்த பாட்டை கேட்டா ஹலால் ஆயிருமா? ஆயிருமா? இங்க வந்திருக்கக்கூடிய எத்தனை போன்கள்ல இந்த ஷைத்தான் இருக்கிறான்? இருக்கிறானா இல்லையா? இருக்கிறானா இல்லையா? எத்தனை போன்கள்ல இந்த ஷைத்தான் ஒளிஞ்சு விளையாடிட்டு இருக்கிறான்? லா இலாஹ இல்லல்லாஹ். அல்லாஹ் தடை செய்திருக்கிறான், அல்லாஹ் தடுத்திருக்கிறான். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட குற்றம் ஹராம் இது. இசையை கேட்ட நிலையிலும் ஒருவன் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தால் அந்த துஆவை அல்லாஹ் அங்கீகரிக்க மாட்டான். இன்னைக்கு புதுசா இஸ்லாமிக் எதோட மியூசிக்கோட நீங்க பாத்தீங்களா? இந்த பாட்டை கேட்டு பாருங்க, எப்படி அல்லாஹ்வை புகழ்றாரு பாருங்க. ஷைத்தானின் விளையாட்டுகள் இவையெல்லாம். ஷைத்தான் விளையாடுகிறான் இதன் மூலமாக. ஹராம், ஒரு ஹராமை எந்த விதத்திலும் ஹலாலாக்குவதற்கு எவனுக்கும் அதிகாரம் கிடையாது இந்த மார்க்கத்தில். முடியுமா? ஹலால கூட சில விஷயங்களை தடை செய்யலாம் சில முக்கியமான நிலைமைகள்ல. ஆனா ஹராம் என்று தடுக்கப்பட்ட ஒரு விஷயத்தை எந்த ஒரு காரணத்தை கூறியும் என்னாக்க முடியாது, ஹலாலாக்க முடியாது. உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, ஒரு கோழிய இன்னைக்கு அதெல்லாம் நமக்கு எங்க பாக்குறோம்? யாராவது அறுத்து கொடுத்தா வாங்கிட்டு வந்துடுறோமே. பிஸ்மில்லான்னு சொல்லாம ஒரு ஆள் அறுத்துட்டார். பிஸ்மில்லான்னு சொல்லாம ஒரு கோழியை அறுத்து விட்டார்கள்.
ஐயோ கோழி ஹராம் ஆயிடுச்சு, இதை ஹலாலாக்கணும்னு சொல்லி இங்க கொண்டு போறாங்க. மஸ்ஜிதுல் ஹராமுக்கு கொண்டு போய் ஹஜர் அல் அஸ்வத் கல்லு பக்கத்துல வச்சு ஜம்ஜம் தண்ணியை உலகத்துல கூடிய எல்லா உலமாக்களும் ஊத்தி, எல்லா உலமாக்களும் ஷேக்களும் வலியுல்லாக்களும் அவுலியாக்களும் எல்லாரும் சேர்ந்து பிஸ்மில்லா பிஸ்மில்லா பிஸ்மில்லான்னு சொல்லி அறுத்தாலும் இந்த கோழி என்ன ஆகாது, ஹலாலாகாது. ஹராம் ஹராம் தான், ஹலால் ஹலால் தான். சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். அதை எந்த வகையிலும் ஹலாலாக்குவதற்கு எவர்களுக்கும் அதிகாரம் இல்லை. இசை கருவிகள் வாசிக்கப்பட்ட எதுவாக இருந்தாலும் சரி, அது காதல் பாடல்களாக இருந்தாலும் கவிதைகளாக இருந்தாலும் வாசிக்கக்கூடிய நல்ல வார்த்தைகளாக இருந்தாலும் சரி, அது இந்த மார்க்கத்திலே தடை செய்யப்பட்டது. ஆனா இவர் தான் முதல் நாளா போய் அதை டவுன்லோட் பண்ணி ப்ளூடூத்ல ஷேர் பண்ணிட்டு உட்கார்ந்து இருப்பார் காலேஜ்ல. இந்த வாலிப பெண்ணு தான் முதல் நாளா, அதுவும் சில நடிகர்கள் இருக்கிறார்கள், அதற்காகவே பாடல்களை எல்லாம் படிப்பார்கள், காதல் கீதங்கள் என்று. அதை அப்படியே டவுன்லோட் செய்து உடனடியாக எல்லோருக்கும் ப்ளூடூத் மூலியமாக நரகத்தின் டிக்கெட்டுகளை எழுதி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஃப்ரீ டிக்கெட், அதுவும் இன்னைக்கு ஃப்ரீ டவுன்லோட். நரகத்துக்கு ஃப்ரீயா எல்லாத்தையும் அனுப்புறாங்க காபீர்கள், ஃப்ரீயா யகூதிகள் அனுப்புறாங்க. சீக்கிரமா போய் சேர்ந்தலாம் இதெல்லாம் செஞ்சா. அல்லாஹ் மன்னிப்பானாக, அல்லாஹ் பாதுகாப்பானாக. யோசித்து பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களே. இப்போது வாங்க, இதுக்கெல்லாம் ஒரு தலை இருக்கு. இந்த தலையை அகற்றினால் வெட்டினால் போதும், உடம்பெல்லாம் என்னாகும்? என்ன சொல்லுவாங்க? தலை வெட்டப்பட்டதை ஒண்ணும் கிடையாது, தூக்கி போடலாம் மத்த எல்லாத்தையும். இப்படித்தானே? தலை தானே உடம்புல மெயின். தலையை வெட்டினா உடம்பு வேஸ்ட். இந்த தலையை துண்டாக்கினால் போதும், இந்த சமூகத்திலிருந்து எல்லா பிரச்சனையும் தீர்த்தரலாம். என்னது என்னது? எங்க வீட்டுல ஓடுத, உங்க வீட்டுல ஓடிட்டு இருக்க டிவில முக்கியமா சீரியல், அதுக்கப்புறம் பெண்கள்கிட்ட சீரியல் முதலிடம், ஆண்கள்கிட்ட படம், சினிமா. ஹராமா ஹலாலா, ஹராமா ஹலாலா. ஆனால் ஃபர்ஸ்ட் ஷோக்கு ஃபர்ஸ்ட் லைன்ல யார் நிக்கிறா? யார் நிக்கிறா? யார் நிக்கிறா? இல்ல. எந்த வாலிபன்?
கேவலம் இல்லை, இது கேவலம் இல்லை. ஆம், கேவலம்தான். அல்லாஹ் தடை செய்திருக்கிறான் சினிமாக்களை, சீரியல்களை. ஏன்? ஒரு அந்நிய பெண்ணை பார்ப்பதை, ஒரு அந்நிய பெண்ணிடத்திலே பழக்கம் கொள்வதை, ஒரு அந்நிய பெண்ணை ஆடை இல்லாமல் அரைகுறை ஆடையுடன் பார்ப்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விபச்சாரம் என்கிறான், ஜினா என்கிறான். இந்த ஃபாஹிஷாக்களை அல்லாஹ் முற்றிலுமாக தடை செய்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் அன்ஆம் 151வது வசனம், குல் தஆலவ் உத்லு மா ஹர்ரம ரப்புக்கும் அலைக்கும் அல்லா துஷ்ரிகு பிஹி ஷைஆ வபில் வாலிதைனி இஹ்சானா ولا تقتلوا أولادكم من إملاق نحن نرزقكم وإياهم ولا تقربوا الفواحش ما ظهر منها وما بطن. அல்லாஹ் தடை செய்ததை ஓதி காட்டுகிறேன், வாருங்கள். குல் தஆலு உத்லு மா ஹர்ரம ரப்புக்கும் அலைக்கும், உங்கள் மீது அல்லாஹ் தடை செய்ததை ஓதி காட்டுகிறேன். நீங்கள் அல்லாஹ்விற்கு இணை வைக்காதீர்கள், பெற்றோர்களிடத்திலே நல்ல முறையிலே நடந்து கொள்ளுங்கள், உங்கள் குழந்தைகளை வறுமையின் காரணமாக கொலை செய்யாதீர்கள், உங்களுக்கும் அவர்களுக்கும் அல்லாஹ் தான் உணவளிக்கிறான். வலா தக்ரபுல் ஃபவாஹிஷ், மானக்கேடான அசிங்கமான விஷயங்களின் பக்கம் நெருங்க கூட செய்யாதீர்கள். இப்படி யாராவது அறிவுரை செய்ய முடியுமா? செய்யாதீங்கன்னு சொல்லலாம், அப்படித்தானே? நெருங்காதீர்கள். அது வெளிப்படையாக இருந்தாலும் சரி அல்லது மறைமுகமாக இருந்தாலும் சரியே. அடுத்து அல்லாஹ் சொல்லுகிறான், குல் இன்னமா ஹர்ரம ரப்பியல் ஃபவாஹிஷ் மா ஸஹர மின்ஹா வமா பத்தன். வெளிப்படையாக அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹ் தடை செய்த குற்றம், அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கிறான். மானக்கேடான விஷயங்கள் வெளிப்படையாக இருந்தாலும் மறைமுகமாக இருந்தாலும். இன்னைக்கு பெரும்பாலான முஸ்லிம்கள் கேவலமாக வெட்கமாக கருதுகிறார்கள். தாடி வச்சதுக்கு அப்புறம் எங்க போய் நிக்கிறத, எங்க போய் நிக்கிறத, தியேட்டர்ல போய் நிக்கிறத. ஆனா வீட்டுல உட்கார்ந்து LCD மானிட்டர்ல படம் பார்த்தா தப்பு இல்லை. தியேட்டருக்கு போய் படம் பார்க்கறதுக்கு யாராவது புள்ள போயிட்டானா கட்டி வச்சு முடிப்பாங்க. இவங்க 9 மணிக்கு நாடகத்தை திறந்துட்டு உட்கார்ந்து இருப்பாங்க. நடக்குதா இல்லையா? நடக்கிறதா இல்லையா? அதுவும் இன்னைக்கு சில முட்டாள்கள் பேசுகிறார்கள், நாங்கெல்லாம் எதுக்கு தெரியுமா படம் பார்க்கிறோம்? கருத்துக்களை எடுக்கணுங்க. அதெல்லாம் பார்த்தாதான் நமக்கு என்ன நடந்துட்டு இருக்கு உலகத்துல, அந்த கருத்துக்களை அப்படியே வாங்கிட்டு நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தலாம். அல்லது இந்த மாதிரி எப்படி செய்யறாங்க, இப்படி செஞ்சு நம்ம அப்படியே இஸ்லாமிக் வேலை கொண்டு வந்து இஸ்லாமிக் பிலிமை வெளிப்படுத்துறதுக்கு இதெல்லாம் நம்ம பார்த்தாதான் நமக்கு தெரியும்.
நரகத்திலே போனதற்கு பிறகு நரகத்திலே உயர்ந்த தரத்திற்கு போக வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள் அல்லவா? அவர்கள் வேண்டுமானால் இப்படி செய்யலாம். அவர்கள் வேண்டுமானால் இப்படி செய்யலாம். ஏன் சினிமா ஹராம்? ஏன் சினிமா ஹராம்? ஏன் இசை இல்லாத சினிமா இருக்கிறதா? ஆடல் பாடல்கள் கூத்து இல்லாத சினிமா இருக்கிறதா? ஒரு பெண்ணை அரைகுறை ஆடையுடன் நிறுத்தக்கூடிய சினிமாக்கள் இருக்கிறதா? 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 அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் ஐனானி தஸ்னியான், அல் ஐனானி தஸ்னியான், இரண்டு கண்களும் விபச்சாரம் செய்கிறது. வல் யதானி தஸ்னியான், இரண்டு கரங்களும் விபச்சாரம் செய்கிறது. வல் ஃபர்ஜு யுஸத்திகு ذلك அவ் யுகத்திபுஹு, மர்மஸ்தானம் ஒன்று அதை உண்மைப்படுத்துகிறது அல்லது பொய்ப்படுத்துகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் ஒரு தோழர் வருகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரே, ஃபதல்லி அஸ்ஸினா, ஜினா செய்வதற்கு எனக்கு அனுமதி தாருங்கள். அப்படியா? அப்படியா தோழரே, ஜினா செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயா? உன்னை பெற்றெடுத்த தாய் இருக்கிறார்களா? உன் தாயுடன் கூடுவதை நீ விரும்புவாயா? அல்லாஹ்வுடைய தூதர், என்ன பேசுறீங்க? என்ன இப்படி பேசுறீங்க? உன் சகோதரியிடத்தில் இப்படி செய்ய விரும்புவாயா? உன் சகோதரியின் மகளிடத்தில் இப்படி செய்ய விரும்புவாயா? உன் மாமியிடத்திலே இப்படி செய்ய விரும்புவாயா? அல்லாஹ்வுடைய தூதர், இப்படி எல்லாம் பேசாதீர்கள். ஆம், உன் சகோதரியை அந்த கோலத்திலே பார்க்க விரும்புவாயா? உன் தாயை அந்த கோலத்திலே பார்க்க விரும்புவாயா? விரும்பினால் நீங்கள் சென்று பார்த்துக் கொள்ளுங்கள். பார்ப்பவர்களுக்கு சொல்லுங்கள், உன் தாய் உன் மனைவியை அப்படி மற்றவர்கள் ரசிப்பதற்கு நீ விரும்பினால் அதை சென்று பார்த்து ரசித்துக் கொள். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். நான் இருக்குதா இல்லையா? ஐந்து வேளை தொழுகை நடத்தி, ஐந்து வேளை தொழுகை நடத்தக்கூடிய ஒரு முஸ்லிம் வீடுகளிலே சென்று சினிமா கேசட்டுகளை வாங்கி பிள்ளைகளுக்கு கொடுத்து படி என்கிறான், பார்க்க பார் என்கிறான். 9 மணிக்கு நாடகம் ஓடி உட்கார்ந்துட்டு மூலையில உட்கார்ந்து குர்ஆனை படிச்சுட்டு மனைவி கேப்பாளா, எங்களுக்கு காலையில இருந்து நைட்டு வரைக்கும் ஒரே வேலை, சமைக்கணும், பிள்ளைகளை வேலைக்கு அனுப்பணும், எல்லாம் மைண்டெல்லாம் அப்படியே ஸ்டக் ஆகி நிக்குது. இந்த நாடகத்தை பார்த்தாதான், அதுவும் எப்படி பக்கத்து வீட்டுல குடும்பத்துல நடக்கிற பிரச்சனை மாதிரி அப்படியே உண்மை அப்படியே நடக்கிறது இந்த பூமியிலே. இதுவெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. நாளை அந்த குடும்பத்திலே என்ன நடக்கும் என்று அப்படியே நடக்கிற மாதிரியே ஒரு ரியல் சீனே ஓடுற மாதிரியே நம்முடைய பெண்கள் வீடுகளிலே அந்நிய ஆண்களையும் அந்நிய பெண்களையும் பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை அவன் கணவனும் பார்த்துக் கொண்டிருக்கிறான். இவன் நாளை மறுமையிலே சொர்க்கத்திலே நுழைய மாட்டான். அல்லாஹ் பாதுகாப்பானாக. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அத்தையூத் அல்லதி யுக்கிரு ஃபி அஹ்லிஹில் குபுத். தன் குடும்பத்தார்கள் மானக்கேடான விஷயங்களை செய்து கொண்டிருக்கும் பொழுது அதை பார்த்து தடுக்காமல் இருந்த ஆண்மையற்றவன் இவன் நாளை மறுமையிலே சொர்க்கத்திலே நுழைய முடியாது. தவறுகள் நடப்பது மட்டும், தவறுகள் செய்வது மட்டும் தவறில்லை, தவறை தடுக்காமல் இருந்தாலும் தவறுதான். இன்னைக்கு போங்க வீட்டுக்கு, உங்க மனைவி மட்டும் பார்த்துட்டு உட்கார்ந்து இருக்கட்டும், ஒரே ஓட்ட டிவிய, அவ்வளவுதான். லா இலாஹ இல்லல்லாஹ். அப்படி ஒரு குடும்பம் தேவையில்லை. அது நரகத்தை சம்பாதிக்கக்கூடிய குடும்பம், அல்லாஹ்வின் லானத்தை வாங்கக்கூடிய குடும்பம். கண்களின் மூலமாக பிள்ளைகளுக்கு விபச்சாரத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய பெற்றோர்கள், அப்படித்தான் அர்த்தம் வரும், அப்படித்தான் அர்த்தம் வரும். தன் பிள்ளைகளுக்கு எப்படி விபச்சாரம் செய்வது என்று கற்றுக் கொடுப்பதற்காக தயாராகி கொண்டிருக்கக்கூடிய தாய் தந்தையர்கள், அதை பார்த்துட்டு என்ன செய்வா புள்ள? என்ன செய்வா? ஆஹா, இந்த கூட்ட பாருங்க. நாடகத்தில அந்த குடும்பத்தில ஏதாவது ஒரு புள்ள தப்பிச்சு போகணும்னு சொன்னா எனக்கு முன்னாடி வாங்க, அப்படி நெருக்கமா வாங்க. நாடகத்தில ஓடி போனா இவங்க ஊக்குவிப்பாங்க. பாரு அவன் அம்மாக்கார எவ்வளவு கொடுமைப்படுத்துறா பாரு அந்த புள்ளைய, அந்த புள்ள தப்பிச்சவன் பிழைச்சவன் ஓடி போயிருச்சு, அந்த பெற்றோர்கள் கையில மாட்டவே கூடாதுன்னு சொல்லி முடிச்சிருப்பா. மறுநாள் காலையில அவ புள்ள எஸ்கேப் காஃபிரோட. லா இலாஹ இல்லல்லாஹ். ஐயோ என் புள்ள போச்சே, என் புள்ள போச்சே, காஃபிரோட போச்சே. ஆ, போகத்தான் செய்வாள். நீ அதைத்தான் கற்றுக் கொடுத்தா எப்படி ஓடுவதென்று. அந்த டெக்னிக்கை எல்லாத்தையும் கத்துக் கொடுத்துட்டு எங்க எங்க போனா எங்க பிடிக்க மாட்டாங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்துட்டு என் புள்ள ஓடி போறாளாம். ஓடி போகாம நடந்தா போவா அவ பொண்ணா. லா இலாஹ இல்லல்லாஹ். யோசித்து பாருங்கள், அல்லாஹ் தடை செய்திருக்கிறான். இதன் காரணமாகத்தான் ஒரு வாலிபனுடைய உள்ளத்திலே, ஒரு வாலிபனுடைய உள்ளத்திலே இது போன்ற ஆசைகளை விதைக்கிறார்கள். ஆனா இன்னைக்கு உலகம் இப்படி மாறி போச்சு. அல்லாஹ் மன்னிக்கணும், அல்லாஹ் பாதுகாக்கணும். தெருக்களிலும் வீதிகளிலும் அது வெளிப்படையாக விரிக்கப்பட்டு இருக்கிறது. அல்லாஹ் நம்முடைய கற்புகளையும் நம்முடைய பார்வைகளையும் ஈமானையும் அல்லாஹ்.